Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது. ஐ மீன், ஒரு ஆபத்தான காலத்தில் இருக்கீங்களா? அது எந்த விதமான காரியமாகவும் இருக்கலாம். அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டும் இருக்கீங்களா? எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு ஆபத்தான நேரம் இருக்கும். அதை சந்திச்சும் இருந்திருப்பாங்க. வேதத்தில் கூட சொல்லப்பட்டிருக்கிற ஆபிரகாம், மோசே, தாவீது, எலியா, இது மாதிரி நிறைய பேர் அந்த ஆபத்தான காலத்தை சந்திச்சிருக்காங்க. அதனால் அந்த ஆபத்தான காலம் வரும்போது நீங்கள் சோர்ந்து போயிடக்கூடாது. அதை தான் ஆண்டவர் சொல்கிறார். ஏன்னா அந்த நேரத்தில் நீ சோர்ந்து போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பலன் குறுகிடும். நம்ம பலமுள்ளவங்களாக இருக்கணும்னு தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, போராட்டம் வந்துருச்சு, கடன் பிரச்சனை, வியாதி பிரச்சனை, பொல்லாத மனிதர்களால் ஒரு போராட்டம், பிரச்சனை, ஆபத்தான சூழ்நிலை, என்ன பண்ணுறதுன்னே தெரியலன்னு சொல்லி கலங்கி போயிருக்கீங்களா? சோர்ந்து போயிடாதீங்க. எந்த காலத்திலையும் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் உங்கள் கூட இருப்பார். ஒரு ஆபத்து இல்லை ஒரு பிரச்சனை வந்த உடனே நம்மளை சுற்றி இருக்கிற மனுஷங்க தான் நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவர் நம்மளை விட்டு விலகவும் மாட்டார், கை விடவும் மாட்டார். நம்ம கூடவே இருப்பார். இந்த சோர்வு கூட சாத்தான் பயன்படுத்துகிற ஒரு காரியம்தான். ஆண்டவருடைய பிள்ளைகளை சோர்ந்து போக பண்ணிட்டா அப்படின்னா அவங்கள வில பண்ணிடலாம், ஜெபத்தை தடுத்துடலாம், கர்த்தரோடு உள்ள ஐக்கியத்தை தடுத்துடலான்னு ஒரு சோர்வை கொண்டு வருவான். அப்பேற்பட்ட எலியாவே ஒரு சோர்வு வந்த உடனே என்ன சொன்னார் பார்த்தீங்களா? போதும் கர்த்தாவே, என்னை எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையை குறித்து நீங்கள் ஒருவேளை இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, நான் ஏன் வாழணும், வாழவே பிடிக்கல, நான் இறந்து போயிட்டா நல்லா இருக்குன்ற சிந்தையை உங்களுக்குள்ளே உண்டாக்குவான். அப்போ இந்த மாதிரி நேரத்துலலாம் நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. நீங்கள் சோர்ந்து போயிடக்கூடாதுன்னு தான் ஆண்டவர் உங்கள் கூட தினமும் பேசி உங்களை பலப்படுத்திகிட்டே இருக்கிறாரு. எந்த நிலையிலும் நீங்கள் தைரியமாக இருக்கணும். ஆண்டவர் என் கூட இருக்கார், இந்த ஆபத்துலாம் என்னை ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லி தைரியமாயிட்டீங்க அப்படின்னா அந்த சூழ்நிலை தான் உங்களை கண்டு பயப்படும். நீங்கள் பயப்படுற காரியம் நிச்சயமாக மாறிடும். ஜெயத்தை காண்பீங்க. விசுவாசிங்க, விசுவாசத்தோட வார்த்தையை அறிக்கையிடுங்க. உங்களை பலப்படுத்துகிற தேவனை கொண்டே எல்லாவற்றையும் செய்து முடிப்பீங்க. ஆமென். God bless you.